ஹாய், நேற்று வந்து திருக்கார்த்திகை தீபம் இல்லையா, அதனால் வீட்டில் எல்லாம் தீபம் ஏற்றினோம். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி த்ரீ தீபம் வந்து கிட்டத்தட்ட ஏற்றிட்டேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் நிறைய ஏற்றிருக்கேன் விளக்கு. ஏன்னா எனக்கு வந்து நிறைய விளக்கு, வீடு ஃபுல்லாக விளக்கு இருக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் வந்து நான் அறுபத்தி மூணு விளக்கு வந்து ஏற்றினேன். என் பையன் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து திரியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. கோவிலுக்கு போய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு, விநாயகர் கோயில், ராமர் கோயில், சிவன் கோயில், மூணு கோயில் எங்கள் வீட்டு பக்கம் இருக்கனால அங்கே போய் விளக்கு தீபமெல்லாம் போட்டுட்டு வீட்டில் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தீபமெல்லாம் ஏற்றினோம். நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் எத்தனை எத்தனை விளக்கு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இனி வந்து வர வீடியோலாம் vlog மாதிரி வரும், மினி vlog மாதிரி வரும். மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் வரைக்கும் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மார்னிங் ரொட்டீன் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் வந்து போடுவேன். உங்களுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸு எல்லாமே வந்து வரும். மார்னிங் எழுந்து எப்படியெல்லாம் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதே போல் என் பையனோட பால்வாடி வீடியோஸ் அப்படிங்கிறது தனியாக வந்து வரும் செப்ரேட்டாக. ஈவினிங் ஃபோர் அண்ட் சிக்ஸுக்கு நான் போடலான் இருக்கேன். Bye bye.